என்னோட ரெண்டாவது தங்கச்சியோட வீட்டுக்கு நாங்க இன்னைக்கு குடும்பத்தோட வந்திருக்கோம். ரொம்ப நாளா என் தங்கச்சி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. தங்கச்சியோட வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்களுக்காக ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கடைக்கு வந்தாச்சு. அவங்க சைஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம ரெயின்சிகா பாப்பா அவங்களுக்கு ட்ரெஸ் சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. வேகமா ட்ரெஸ் எடுத்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துட்டேன். என் தங்கச்சியோட வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ரெயின்சிகா பாப்பா அவங்க குட்டீஸோட விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாமே நம்ம குட்டீஸ்க்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைஸ் வச்சு பார்த்தோம். அப்புறம் கார்ல ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கார்ல எல்லாருமே ஏறி வெளியே போயிட்டு வந்தோம். டைம் ஆயிடுச்சு பாப்பா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன அவங்க விடவே இல்லை. இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்கன்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே கைஸ், நாம போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் பண்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். மொபைல்ல எடுத்த போட்டோவை போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணா கிளாரிட்டியா இருக்குமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டீங்க. மொபைல்ல எடுத்த போட்டோவை நீங்க எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா கிளாரிட்டியே இல்லைனாலும் அதை நாங்க கிளாரிட்டி பண்ணி ஹெச்டி ஃபார்மேட்டா கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பிரிண்ட் போட்டு ஃப்ரேமா ரெடி பண்ணுவோம். ஸோ உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.